ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு டெய்லியும் சாயந்தரம் சாப்பிட்றக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு வச்சு பாருங்க ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் அதே மாதிரி விரும்பியும் சாப்பிடுவாங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் கருப்பு உளுந்து ஒரு டம்மர் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது இந்த கருப்பு உளுந்தை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி உடச்சி உளுந்தும் எடுத்துக்கலாம் முழு உளுந்தும் எடுத்துக்கலாம் நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் ஒரு டம்மர் அளவுக்கு எடுத்துருக்கேங்க இப்போ கொஞ்சம் கூட இருலாம் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன் அடுத்து தான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம் பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் காய வச்சுருந்தேன் கருப்பு உளுந்து இதில் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இந்த உளுந்து நல்லா பொண்ணிறமாக வருப்பட்டு வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்ட கருப்பு உளுந்து பாதி வெள்ளை உளுந்து பாதி கூட சேர்த்து செய்யலாங்க நல்லா சுவையாக இருக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்து எடுக்கணும் கருகிறக்கூடாது பாருங்க இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா பொண்ணமாக நல்லா வறுப்புட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்து தான் அதே பேனில் எந்த கப்பில் கருப்பு உளுந்து எடுத்தோனோ அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்குறேங்க இதை வந்து நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் நான் பச்சை வேர்க்கடல் எடுத்துருக்கனால வறுத்து நீங்கள் வறுத்த வேர்க்கடல் எடுத்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க இந்த மாதிரி தோல் பிரிஞ்சு நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்து உளுந்து உளுந்துளந்து அரே அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க பொட்டுக்கடலை நல்லா செவந்து வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஏற்கனவே நம்ம உளுந்து வேர்க்கடலாம் வறுத்து பேன் நல்லா சூடாக இருக்கும் அதனால பொட்டுக்கடலை சீக்கிரம் வருப்பட்டுருவோங்க கருகிராமல் அந்த மாதிரி செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்ததான் ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேன் எந்த கப்பில் உளுந்து எடுத்தேனோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேங்க நீங்கள் பச்சரிசின்னு இல்லை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம் இதையும் ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் சேர்த்து பச்சரிசி நல்லா பொறிஞ்சு வரணும் அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து ங்க அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா எடுத்தோம்னா அந்த மாதிரி நல்லா செவந்து பொறிஞ்சு வர ஆரம்பிக்கும் இந்த அளவுக்கு நல்லா எடுத்துகிட்டு இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த உளுந்தோடு சேர்த்துக்கலாங்க இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த உளுந்து பொட்டுக்கடலை பச்சரிசி நல்லா ஆரிடுச்சு பச்சரிசி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுனு வறுப்பட்டு வந்திருக்கு இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும் இப்போ எடுத்த வேர்க்கடலையை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம் வேர்க்கடலையை தோல் நீக்கி இப்போ எடுத்து வச்சுட்டேங்க அடுத்ததாக இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்து பொட்டுக்கடலை கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு ஏலக்காய் அதிகமாக பிடிக்கணும் ஒரு மூணு ஏலக்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க நல்லா மனமாக இருக்கும் ஒரு ட்ரையான ஜார் எடுத்துக்கலாங்க அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்து அரிசி பொட்டுக்கடலை ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணுங்க கொஞ்சம் கூட குரகரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் நம்ம காமிச்சிருக்க மாதிரி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணும் அடுத்து தான் இதை வந்து நல்ல ஒரு பிளேட்ல மாற்றிக்கலாம் ஈரம் இல்லாத பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம் மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சிருந்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம் ஏன்னா வேர்க்கடலை நம்ம உளுந்தோட சேர்த்து அரைக்கும் போது என்ன விட்டுறோம் அதனால வேர்க்கடலை தனியாக சேர்த்துட்டு இனிப்புக்காக கருப்பட்டி எடுத்துருக்குறேங்க கருப்பட்டி நல்லா பொடிச்சு எடுத்துருக்குறேன் ஒரு கப் உளுந்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்தனோம் நமக்கு தித்திப்பு போதுமானதாக இருக்கும் நல்லா ரொம்ப அதிகமான தித்திப்பு விடணும்னா ஒரு ஒன்னே முக்கால் கப்பளவுக்கு சேர்த்துக்கோங்க இப்போ நான் காமிச்சிருக்க கருப்பட்டி இந்த அளவுக்கு அந்த கருப்பட்டி முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன் இதை வந்து நம்ம சேர்த்துன வேர்க்கடலையும் கருப்பட்டியும் பல்ஸ் மூல் அடிச்சிடுங்க லைட்டாக பல்ஸ் மூல் ரெண்டு டைம் அடித்தா போதும் இந்த அளவுக்கு லைட்டாக வேர்க்கடலை குறகரப்பாக இருக்கும் அதே மாதிரி கருப்பட்டி நல்லா அறப்பட்டு வந்துடும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்த கருப்பட்டியும் வேர்க்கடலையும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தால் உளுந்து பொட்டுக்கடலை மாவோடு சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம் நம்ம அந்த மாவும் இந்த இனிப்பு மாவும் நல்லா கலந்துடணும் அந்தளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம் இது நம்ம கருப்பட்டி பாகு காய்ச்சி இந்த உருண்டை பிடிக்கிறத விட இந்த மாதிரி பொடிச்சு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அடுத்து ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கலாங்க இல்லைனா ஒரு வடைச்சட்டி கூட வச்சுக்கலாம் அதில் நல்ல பெரிய குழி கரண்டி அளவுக்கு ஒரு கரண்டி நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க நெய் சேர்த்து உருண்டு பிடிக்கிறத விட நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் விருப்பப்பட்ட நெய்யும் சேர்த்துக்கலாம் அந்த நல்லெண்ணெய் நல்லா புகை வர அளவுக்கு காஞ்சிடக்கூடாதுங்க லைட்டாக சூடானால் போதும் இந்த மாதிரி மேலே கை வச்சு பார்க்கும்போது அது ஆவிப்படும் சூடான ஆவிப்படுற அளவுக்கு சூடு பண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம ஏற்கனவே பொடிச்சு கலந்து வச்சுருந்தா அந்த உளுந்து மாவோட சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு உடனே கை வச்சு கலறிறாதீங்க சூடு கூட இருக்கும் அதனால ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் முதல்ல கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் கை வச்சு அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கலாம் இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு அந்த எண்ணெய் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம் நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கையில் எந்த அளவுக்கு நமக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் உருண்டை நல்லா நாம்பி பிடிக்கும்போது உங்களுக்கு கெட்டியாக வரும் அதே மாதிரி உதிர்ந்தும் போகாது அவ்வளோதாங்க சூப்பரான சுவையான ஆரோக்கியமான உளுந்த லட்டு ரெடி இது டெய்லியும் ஒன்றும் வளர இளம் கொடுத்து பாருங்க அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் பெரியவங்க அவங்களும் சாப்பிட்லாங்க ரொம்ப ஹெல்த்தியும் கூட ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் அந்த சுவையான ஆரோக்கியமான உளுந்துள்ள ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு வந்து விடை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்